ஐபிஎல் ஆக்ஷனாங்க சும்மா வேற லெவலில் போகுது. மெகா ஆக்ஷன் மெகா ஆக்ஷன் தாங்க. சும்மா ஐபிஎல் வரலாற்றில் அதிக விலைக்கு போன வீரரானார் rishabhpant அவர்கள். ஸ்ரேயஸ் ஐயர் தாண்டா ஸோ ஐபிஎல்ல அதிக அளவு விலைக்கு போன வீரராக இருந்தார். அவர் எடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே rishabhpant அவர்கள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் சும்மா வேற லெவலில் பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் ஆர்டிஎம் மூலியமாக அவங்கள வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணாங்க. பட் கடைசி நிமிஷத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் பார்த்தீங்கன்னா உடனடியாக அவருக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஏழு கோடி கொடுத்து நாங்கள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து அவரை நாங்கள் தக்க வைக்கிறோம்னு சொல்லிட்டு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வந்து மாசாக காட்டியிருக்காங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பத்தொம்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. ஆர்டிஎம் கால் மூலியமாக வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. பட் வந்து கடைசி பிட்டாக வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கிட்ட ஸோ நீங்கள் எந்த எவ்வளோ ரூபாய்க்கு வந்து நீங்கள் பிட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் எதையுமே யோசிக்காமல் rishabhpantஐ தட்டி தூக்கியிருக்காங்க இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு. இந்த இவ்வளோ நாள் ஐபிஎல் வரலாற்றிலேயே இவர் தாங்க வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸு கொடுத்துருக்காங்க இந்த ஆக்ஷன் மூலியமா. ஸோ rishabhpant அவர்களுக்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து வந்து இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டாக்கை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பதினொன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்ன சீசனில் அவர் தான் அதிக அளவு விலைக்கு போன முக்கியமான வீரராக இருந்தார். ஸோ இப்போ அவருடைய ரெக்கார்டெல்லாம் உடைச்சிட்டு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் பக்கம் வந்து நீ இந்த ஏலத்தில் அவருக்கு கம்மியாக வந்து சம்பளம் வந்து கிடைக்க போகுது. பதினொன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அவரை வந்து எடுத்திருக்காங்க. கேகேஆர் அவருக்கு வந்து போட்டி போட்டாங்க. பட் கடைசி நிமிஷத்தில் கொத்தா வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அவரை வந்து தட்டி தூக்கிட்டாங்க. இந்த சீசனில் வந்து அந்த டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு தான் மிச்சல் ஸ்டார்க் வந்து விளையாட போறாரு. rishabhpant அவர்களை வந்து டெல்லி எடுக்கலாம்னு நினைச்சாங்க. பட் முடியல. இப்போ கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து லக்னோ எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரை பஞ்சாப் எடுத்துட்டாங்க, அர்ஷ்தீப் சிங் பஞ்சாப் எடுத்துட்டாங்க, rishabhpantஐ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் எடுத்திருக்காங்க, ஜோஸ் பட்லரை வந்து குஜராத் டைட்டன்ஸ் எடுத்திருக்காங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து மிச்சல் ஸ்டார்க் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருமே ஹை லெவல் ப்ரைஸுக்கு தான் வந்து போயிருக்காங்க. இன்னும் முக்கியமான வீரர்கள் எல்லாருமே லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க இதை விட அதிகமாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம அடுத்தடுத்து வந்து எந்தெந்த பிளேயர் அந்தந்த டீம் எடுக்கிறாங்க அப்படின்றத அப்டேட்டுடன் அடுத்தடுத்து அப்டேட் வீடியோவில் நம்ம பார்த்துட்டே வந்துருக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.